சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
என்ன வண்டியை குறுக்கு நிறுத்துறீங்க?
குறுக்க எதுக்கு வந்து வண்டியை நிறுத்துறீங்கன்னு கோவப்படுறீங்களா வசுந்தரா தாஸ்? சாரி, வசுந்தரா தாஸ் என்று அழைக்கப்பட்ட யாமினி.
நீங்க?
என்ன உங்களுக்கு தெரியாது, உங்களை எனக்கு நல்லா தெரியும். ஆமா, உங்க ஹஸ்பண்ட் எப்படி இருக்காரு? இன்னும் அப்படி சந்தேகப்படுறாரா? எனக்கு அவரை ரொம்ப வருஷமா தெரியும். பாவம் அப்பாவி. ஆமா, காலேஜ்ல நீங்க படிச்சிட்டு இருந்தப்ப ராமு பின்னாடி சுத்தினது, ராம் ஒய்ஃப் இறந்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கும் ராமுக்குமான அந்த நெருக்கம், இதெல்லாம் உங்க ஹஸ்பண்டுக்கு தெரியாதா?
நோ.
தெரியாதா?
இத பாருங்க, நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நான் நிஜமான வசுந்தரா தாஸ் கிடையாது. சும்மா ஒரு ஹெல்ப்புக்காக அப்படி செஞ்சேன். அத போய் நீங்க எப்படி தப்பா பேசுறீங்க?
ஓ, அப்படின்னா ராமுவோட காதலியா?
இத பாருங்க.
இல்ல இல்ல, வசுந்தரா தாசா நடிச்சிங்களான்னு கேட்க வந்தேன், அவ்வளவுதான்.
ஆமா.
உங்க புருஷனுக்கே சந்தேகம், இதுல என்ன ஹெல்ப் நடிப்பெல்லாம் வேண்டி கிடக்கு? ஆ, நடிச்சேன்னு சொன்னா அவர் நம்புவாரா?
இல்லைங்க, வேலைக்கு போறதே வேவு பாக்குறவரு. இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா என்ன காவு கொடுத்துருவாரு.
நீங்க ஒரு பெரிய மனசோட ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணிருக்கீங்கிறத நான் புரிய வச்சிடுறேன். ஆ, ஓகே ஓகே ஓகே, இது உங்க ஹஸ்பண்டுக்கு தெரியக்கூடாது, அவ்வளவுதானே? சரிங்க, நான் சொல்லலைங்க. எனக்கு இந்த ஹெல்பிங் டெண்டன்சி உள்ளவங்கள ரொம்ப பிடிக்குங்க. நான் அப்படித்தான், யாரு என்ன ஹெல்ப் கேட்டாலும் செஞ்சிருவேன். ஆனா உங்களை மாதிரி நடிக்க மாட்டேன். ஆள் மாறாட்டம் சட்டப்படி குற்றங்க, அதுக்கு செக்ஷனே வேற. கிரிமினல் ஆக்ட் என்ன தெரியுமா? தெரிஞ்சிருந்தா ஹெல்ப் பண்ணிருக்க மாட்டீங்கல்ல?
ஓகே, அதெல்லாம் விடுங்க. எனக்கு நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணணும், ப்ளீஸ் ப்ளீஸ்.
என்ன ஹெல்ப் பண்ணும் சொல்லுங்க, செய்யறேன்.
Oh, very good. உங்களுக்கு எவ்வளோ பெரிய ப்ராட் மைண்ட், கேட்ட உடனே ஹெல்ப் பண்றேங்கிறீங்க. Thank you thank you. இன்னிலிருந்து நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே? உங்க ஹஸ்பண்ட் கிட்ட உங்களை பார்த்தாதான் நான் வாயே திறக்க மாட்டேன். ஆ?
நீங்க ஏதோ ஹெல்ப் பண்ணி கேட்டீங்களே.
ஆமா மாமா, இங்க டிரைவர் இருக்காரு, அப்படி போய் பேசலாமா? ம், வாங்க.
நிறுத்துங்கோ. ஹலோ சார், எப்படி இருக்கே?
நான் நல்லா இருக்கேன், நீங்கள்?
என்ன சார் இது, என்ன தெரியல? நம்ம டெய்லி டியூஷன் சென்டரில் மீட் பண்ணுவோமே, மறந்துட்டேளா?
அப்படியா? ஞாபகம் இல்லைங்க.
Sir, if you don't mind, என்னை கொஞ்சம் அந்த முருகன் கோயிலை ட்ராப் பண்ணிடுறேளா?
முருகன் கோயில் எந்த வழியில் இருக்குது?
நீங்கள் டெய்லி போகிற வழியில தான் சார், நான் வேணா வழி காட்டுறேன்.
அப்படியா, சரி ஏறிக்குங்க.
Thank you sir.
ஆ,
என்ன போட்டோ காணோம்? என்ன மாமா மறுபடியும் நீலா போட்டோ காணோம்?
கழுத கிடக்குது விடுங்க மாப்பிள்ள, அவள் தான் போய் சேர்ந்துட்டாளே. வசுந்தராதாஸ்ன்னு ஒரு பொண்ணு இங்கே வந்து உங்களை பற்றி ஆஹா ஓஹோன்னு சொன்னான். உங்களுக்கு எங்கே ஞாபகம் இருக்க போது? நீங்கள் தான் என் பொண்ணு ஞாபகமாகவே இருக்கீங்களே. அதான் மாப்பிள்ள, அந்த காலேஜ் படிக்கும்போது காதல் கத்திரிக்கான்னு கண்டபடி லெட்டர் எழுதிட்டு இருந்தாளே, அதே வசுந்தராதாஸ் தான்.
ஆமாம், அவளுக்கு என்ன மாமா?
இல்லை, அதுக்கப்புறம் அவளை வேற எங்கேயாவது பார்த்தீங்களா, பேசுனீங்களா? அவள் என்ன தான் ஆனா?
அவ வந்து அவ கல்கத்தாவில் செட்டில் ஆயிட்டா மாமா. ஏன் கேட்குறீங்க? லெட்டர் கிட்ட ஏதாவது பழையபடி போட்டாளா?
லெட்டர் எதுவும் போடல, நேர்லயே வந்திருக்கா.
வந்திருக்கலா?
முத்தம்மா, அந்த பொண்ணை கூட்டிட்டு வா.
ஐயா,
சாரி சார், உங்க மாமனாருக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிடுச்சு. என்னால் மறுக்க முடியல, அதனால எல்லா உண்மையும் சொல்லிட்டேன். எங்க வீட்டுக்காரர் என்னை தேடுவார் சார். நான் கிளம்புறேன், வரேன் சார்.
அது வந்து மாமா,
இத்தனை நாளாக நீங்கள் என் பொண்ணு படத்துக்கு மட்டும் பூ போடல, முழம் முழமாக வாங்கிக்கிட்டு வந்து என் காதில் சுற்றி இருக்கீங்க. உங்களை என் மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்கு. இவ்வளவு நாளாக உங்களை ஹரிச்சந்திரனோட மறுபிறவின்னு சொல்லிட்டு இருந்தேனே, ச்சே! இவ்வளவு நாளும் உள்ள ஒரு மனுஷனாவும் வெளியே ஒரு மனுஷனாவும் வேஷம் போட்டுட்டு இருந்தீங்க. இன்னைக்கு அது கலைஞ்சு போச்சு. உங்களை நம்பி என் சொத்து பூரா உங்க பேரில் எழுதலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை கடவுள் தான் என்னை காப்பாத்தினாரு.
மா மாமா அந்த வசுந்தரா தாஸ் யாருன்னு எனக்கு தெரியாது மாமா. அந்த காஞ்சனா தான் லெட்டர் போட்டிருக்கா.
ம், இனிமேலும் நீங்க சொல்றத நான் நம்புனா என்ன போல முட்டாள் இந்த உலகத்திலேயே கிடையாது.
ஐயோ, நான் சொல்றதெல்லாம் உண்மை மாமா.
கையும் களவுமா மாட்டின பிற்பாடு தானே சொன்னீங்க. ஏமாத்துனது ஏமாத்துனது தானே.
நான் இவ்வளோ சொல்லியும் நீங்க நம்பல. வேற வழி இல்லாம தான்.
முழுக்க நனைஞ்சாச்சு, இனி முக்காடு எதுக்கு? என் பொண்ணு மேல பாசமா இருக்கிற மாதிரி நீங்க போட்ட வேஷமெல்லாம் காசுக்காக தானே. இந்த கிழவன் கொஞ்ச நாளுக்கு உயிரோட இருப்பான், அது வரைக்கும் நல்லவனா நடிச்சு இந்த சொத்தெல்லாம் அபகரிச்சிடலான்னு திட்டம் போட்டீங்க. யாரோ ஒரு புண்ணியவதி என் கண்ணை திறந்துட்டா.
ரொம்ப நன்றி சார்.
பரவாயில்லம்மா.
சமீப காலமாக நான் உங்களை டியூஷன் சென்டரில் பார்க்க முடியறது இல்லையே.
அது என் பேத்தி அங்கே டியூஷன் படிச்சுட்டு இருந்தா, அப்போ சில நேரங்களை நான் அழைச்சிட்டு வந்து விடுவேன். இப்போ டியூஷன் நிப்பாட்டிட்டதுனால என்னால் அங்கே வர்றதுக்கு வாய்ப்பில்லை. ஆமாம், உங்கள் குழந்தை எப்படி இருக்கு?
ஐயோ, அவன் எங்கள் பக்கத்தாத்து குழந்தை. அவள் அம்மா ஆஃபீஸ்லேருந்து லேட்டாக வருவா. நான் தான் போய் அவளை டியூஷன்லேருந்து அழைச்சிட்டு வருவேன். அது சரி, உங்கள் பேத்தி என்னத்துக்கு டியூஷன்லேருந்து நிறுத்திட்டேள்?
என்னமோ தெரியல, என் மாப்பிள்ளைக்கு அந்த டியூஷன் சென்டர் பிடிக்கல, அதான் நிறுத்திட்டாரு.
பாவம் சார், நீங்கள் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புறேள். நல்லவா எல்லாரும் பாவம்தான்.
இப்போ என்ன நல்லவங்கிறீங்களா இல்லை ஏமாந்தவங்கிறீங்களா?
நீங்கள் நல்லவர் தான் சார். அதனால தான் உங்கள் மாப்பிள்ளை என்ன செஞ்சாலும் நம்பின்னு இருக்கேள். நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் மாப்பிள்ளை நல்லவர் இல்லை சார்.
இந்த மாதிரி வேற யாராவது என் மாப்பிள்ளைய பற்றி தப்பாக பேசியிருந்தா அவங்க தலையை திருவி தனியாக வச்சிருப்பேன்.
பொம்மநாட்டியாச்சேன்னு விட்டுட்டேள் இல்லையா? கோவப்படாதீங்க சார். ஏன் கோவப்படுறேள்? எல்லா காரணத்தோட தான் சொல்லின்னு இருக்கேன்
தயவு செய்து இதுக்கு மேலே நீங்கள் ஒரு வார்த்தை பேச வேண்டாம். ஹரிச்சந்திரனை நீங்கள் நாடகத்தில் தான் பார்த்துருப்பீங்க, ஆனால் நான் செஞ்ச பாக்கியம் அவரே எனக்கு மாப்பிள்ளையாக கிடைச்சிருக்காரு.
சார். சார் நான் உங்க நம்பிக்கையை பாராட்டுறேன். நாம ஒருத்தர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை நமக்கு எதிராக மாறிடக்கூடாது பாருங்கோ. அதனாலதான் நீங்க உங்க மாப்பிள்ளைய நம்புற மாதிரி அவர் உங்க நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி நடக்கணுமோன்னோ. நடக்கலையே. கண்மூடித்தனமா யாரையும் நம்பப்படாது சார். சில நேரங்கள்ல அதுவே நம்ம கண்ணை குத்திடும்.
நான் என் மாப்பிள்ளைய கண்மூடித்தனமாக நம்புறேன்னு எந்த ஆதாரத்தை வச்சு பேசுறீங்க?
ஆதாரம் இருக்கு சார், என்னால சொல்ல முடியாது. ஐயோ, இந்த காலத்து குழந்தையெல்லாம் இப்படிதான் சார். ஏதோ நம்ம டியூஷன் சென்டர் போனோமா வாயை மூடிட்டு இருந்தோமான்னு இருக்க முடியல சார் என்னால. நமக்கு தெரிஞ்சவா குடும்பம் சீரழியப்படாதுன்னு ஒரு அங்கலாய்ப்பு. அதனால தான் சார் இப்படியெல்லாம் பெணாத்தின்னு இருக்கேன். வசுந்தரா தாஸ் உங்களுக்கு தெரியுமோன்னோ?
தெரியுமே, அவ தான் கல்கத்தாவுக்கு திரும்பி போயிட்டாளே. பாவம், அந்த பொண்ணு தான் ரொம்ப ஏமாந்து போயிட்டா.
ஐயோ சார், ஏமாந்தவ அவ இல்லை, நீங்க தான்.
என்ன சொல்றீங்க?
வசுந்தரா தாஸ் கல்கட்டா போல உங்க மாப்பிள்ளை வேலை பார்க்குற ஆஃபீஸில் தான் அவளும் இருக்கா சார்.
ஆ,
அவ உங்க மாப்பிள்ளையோட சீனியர். அவ என்னத்துக்கு கல்கட்டா போனோம்?
என்னம்மா சொல்றீங்க? அவ மாப்பிள்ளை ஆஃபீஸில் வேலை செய்கிறாளா? அவளே நேராக என்கிட்ட வந்து நான் கல்கத்தாவுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாளே,
நம்ப முடியலல்ல?
எப்படி நம்புறது?
என்னை நம்ப வேண்டாம் சார். முன்ன நான் சொன்ன மாதிரி யாரையும் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்பிடாதீங்கோ. அந்த நம்பிக்கையை நமக்கு எதிராக மாறிடுங்க.
என்னம்மா சொல்றீங்க? நம்பிக்கை தும்பிக்கைன்னு என் மாப்பிள்ளைய பற்றி என்கிட்டயே புரளி சொல்லணும்னா அதுக்கு ரொம்ப துணிச்சல் வேணும்.
நம்ப மாட்டீங்களா சார்? நம்ப வேண்டாம். அவ உங்க ஆத்துக்கு வந்ததை நம்புறேள், இவ தான் வசுந்தரா தாசுங்கிறதையும் நம்புறேள். ஆனா நான் சொல்றதை நம்ப மாட்டேன் இல்லையா? பரவாயில்ல, ஒரு காரியம் பண்ணுங்கோ, நேரா அவளை போய் பாருங்கோ, அவளை தீர விசாரிங்கோ. அப்புறம் அவ சொல்றதை தெளிவா புரிஞ்சுக்குவேள்.
நீங்க சொல்ற புரளியை வச்சுக்கிட்டு வசுந்தராதாசை நான் எங்க போய் தேடுறது?
எங்கேன்னு போய் தேடுறது? ஆபீஸ்லயும் இருக்க மாட்டா. ம் சார், உங்க அதிர்ஷ்டம் பாருங்கோ, பகவானே காட்டிட்டார். கோயிலுக்குள்ளதான் சுத்தின்னு இருக்கா, போய் பாருங்கோ.
நீங்க சொல்றது மட்டும் பொய்யா இருந்தது, அப்புறம் நடக்கிறதே வேற.
சார் ஒரு நிமிஷம், இதையும் தெரிஞ்சுட்டு போங்கோ. அவளோட உண்மையான பேரு யாமினி, தெரிஞ்சுக்கோங்கோ. சார், குடும்பம்னா பிரச்சனைகள் வர்றது சகஜம்தான். அது சின்னதா இருக்கிறச்சே சால்வ் பண்ணிடுறது நல்லது. பெருசா போயிடுத்துன்னு வச்சுக்கோங்க, அதை சால்வ் பண்றது ரொம்ப கஷ்டம். போங்கோ, நான் வரேன்.
யாமினி,
யாமினியா?
இப்ப சொல்றேன், சொத்துக்காக என் மகளை நீங்க தான் கொன்னு இருக்கீங்க. என் பேத்தி உங்ககிட்ட இருந்தா அவளுக்கு ஆபத்து. சொத்துக்காக சொந்த மகளை கூட கொன்னுடுவீங்க நீங்க.
மாமா,
இனிமே நீங்க இங்க இருந்தா எனக்கு நிம்மதி இருக்காது. தயவு செய்து வெளியே போடுங்க.
மாமா,
என் பேத்தியை எப்படி வளர்க்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். ஒரு ஹாஸ்டல்ல சேர்த்தாவது அவளை நான் வளர்த்துருவேன். ஒரு தப்பான ஆளு அவளுக்கு அப்பனா இருக்கிறத விட அவ தகப்பனே இல்லாத குழந்தையா இருந்துட்டு போட்டோம். இந்த வீட்டுக்கும் உங்களுக்கும் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, எல்லாம் என்னையோட அத்து போச்சு. போயிடுங்க வெளியே. இதுக்கு மேலே நீங்க உறவு கொண்டாடிக்கிட்டு எனக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணீங்க, நான் உங்க மேல கிரிமினல் நடவடிக்கை எடுப்பேன். யாமினியை நடிக்க சொல்லி நீங்க வற்புறுத்தினதா அவகிட்ட நான் எழுதி வாங்கியிருக்கேன். சட்டப்படி என்ன உங்களால எதுவும் செய்ய முடியாது. வெளியே போங்க.
அப்பா அப்பா நீங்க வீட்டு விட்டு போயிடாதீங்கப்பா, போயிடாதீங்கப்பா.
அனு, அப்பா இல்லைன்னு கவலைப்படக்கூடாது, புரியுதா? நல்லபடியா படிக்கணும், ஒழுங்கா ஸ்கூல் போகணும், தாத்தா பேச்சை கேட்கணும், புரியுதா? இனிமே அப்பா உன்னை பார்க்க வர மாட்டேன்டா.
ஆடு பகை குட்டி உறவா? முத்தம்மா, குழந்தைய கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ.
ஐயா.
அனு, அனு.
இனிமே ஒரு நிமிஷம் கூட நீங்க இங்க இருக்கக்கூடாது. வெளியே போங்க.
என்ன கீதா, எப்படி இருக்க? புது குடுத்தனம்லாம் எப்படி இருக்கு?
ஏதோ இருக்குக்கா.
என்ன இன்னும் சமையல் பண்ணலையா?
ஆமாங்க்கா, அரிசியே இப்பதான் களையிறேன், இனிமேதான் சமைக்கணும். சாம்பார் வைக்கலான்னு இருக்கேன்.
அப்படியா? எங்க வீட்டுக்காரர் ஒரு மீன் வாங்கிட்டு வந்தாரு. அது ஐஸ் மீன் போல இருக்கு, வாயிலே வைக்க முடியல. அவ்வளத்தையும் குப்பை தொட்டியில கொட்டிட்டு வந்தேன். உன் புருஷன் வேலைக்கு போறாரா? வேலை கிடைச்சிருச்சா?
வேலை எதுவும் கிடைக்கலக்கா, அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இந்த காலத்துல புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே வேலை செஞ்சாலே பத்தாது, விலைவாசி ஏறி கிடக்கு. இதை எப்படிதான் நீ சமாளிக்க போறியோ எனக்கே தெரியல.
ஆமாங்க்கா, சமாளிக்க முடியாதுதான். அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு இருந்தேன். ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்களேன். மானத்தோட பொழைக்கிற எந்த வேலையா இருந்தாலும் நான் செய்றேன். கொஞ்சம் இருங்கக்கா, ஒலை கொதிக்குது, நான் அரிசி போட்டு வந்துடுறேன்.
ம், வேலை பாக்குறத பத்தி இல்லம்மா, நீ வசதியான வீட்டு பொண்ணாச்சேன்னு தான் யோசனை பண்றேன்.
ஏன் உங்க அம்மா வீட்ல இருந்து எந்த உதவியும் பண்ண மாட்டாங்களா?
இல்லக்கா, எங்க அப்பா அம்மாக்கும் எங்களுக்கும் சின்ன மனஸ்தாபம். கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம். அந்த வீட்ல இருந்து எந்த உதவியும் எதிர்பார்க்க கூடாதுன்னு இருக்கோம்.
சரி, நம்ம காலனியில் உள்ள எல்லாருமே லெதர் எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு தான் போறோம். ஆமா, உனக்கு தையல் தெரியுமா?
ம், தெரியாதுக்கா.
தெரியலனா பரவாயில்ல, அவங்களே அங்க கத்து கொடுப்பாங்க. இத முதல்லயே என்கிட்ட கேட்டிருந்திருக்கலாம்.
கேட்டிருப்பேன், கூச்சமா இருந்தது.
என்ன கீதா கூச்சம்? இத பாரு, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, மானத்தை வித்து வைத்த கழுவக்கூடாது. மத்தபடி எந்த தொழில் செஞ்சாலும் தப்பே கிடையாது. நீ என்கிட்ட தாராளமா கேட்டிருக்கலாம், அப்படி என்ன கூச்சம்? நீ படிச்ச பொண்ணு தானே, எதுக்கு பயப்படணும்? சரிம்மா, நான் கிளம்புறேன்.
சரிக்கா,
அப்புறம் கீதா, என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி உன் வீட்டுக்காருக்கும் ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ண சொல்றேன்.
ரொம்ப சந்தோஷம்க்கா. இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
சரிம்மா, நான் வரட்டுமா?
ம்.
அப்பா, ஏன்பா அப்படி பாக்குறீங்க? அண்ணன்களை பொறுத்த வரைக்கும் நான் நடந்துக்கிற விதம் சரியில்லைதான். எனக்கு தெரிஞ்ச வழியில போய் நிச்சயமா உங்களோட ஆசையும் அம்மாவோட ஆசையும் நிறைவேத்துவப்பா.